தம்மையே ஒரு ஈவாய் நமக்கு தந்துவிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்திற்கான தலைப்பு ஈகை ஒரு கிருபை, கிரேஸ் ஆஃப் கிவிங். உபாகமம் 26ஆம் அத்தியாயம் முதல் 15 வசனங்களை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் நாட்டில் நீ போய் சேர்ந்து அதை கட்டிக்கொண்டு அதில் வாழ்ந்திருக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளிலெல்லாம் முந்தின பலனை எடுத்து ஒரு கூடையிலே வைத்து, உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் இடத்திற்கு போய் அந்நாட்களில் இருக்கும் ஆசாரியன் இடத்தில் சென்று அவனை நோக்கி, கர்த்தர் எங்களுக்கு கொடுக்க நம்முடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே வந்து சேர்ந்தேன் என்று இன்று உம்முடைய தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் அறிக்கையிடுகிறேன் என்பாயாக. அப்பொழுது ஆசாரியன் அந்த கூடையை உன் கையிலிருந்து வாங்கி அதை உன் தேவனாகிய கர்த்தரின் பலிபீடத்திற்கு முன்பாக வைக்க கடவன். அப்பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நின்று வசனித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான். அவன் கொஞ்சம் ஜனங்களோடே எகிப்திற்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் வாழ்ந்து அங்கே பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானான். எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமைத்தன போது எங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்திற்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார். இப்பொழுதும் இதோ கர்த்தாவே, தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளின் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி அதை உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் பணிந்து நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாய கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகள் நிமித்தம் சந்தோஷப்படுவீர்களாக. தசமபாகம் செலுத்தும் வருஷமாகிய 3ஆம் வருஷத்திலே நீ உன் வரத்திலெல்லாம் 10ல் 1 எடுத்து லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் வாசல்களில் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ உன் தேவனாய கர்த்தருடைய சந்நிதியில் போய் அவரை நோக்கி, தேவரீர் எனக்கு கொடுத்த எல்லா கட்டளைகளின்படியும் நான் பரிசுத்தமான பொருட்களை என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளைகளில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நீர் உமது பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய இஸ்ரவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக. இன்றைக்குரிய மனப்பாட வசனம் நீதிமொழிகள் 11ஆம் அத்தியாயம் 24, 25 வசனங்கள். வாரி இறைத்தும் செல்வராவாரும் உண்டு, கஞ்சத்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு. ஈகை குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். In spite of scattering, one might become rich. In spite of stinginess, one might become poor. He who waters others shall himself be watered. இன்று இந்த ஆண்டினுடைய இரண்டாம் மாதத்தை துவங்கி இருக்கிறோம். இன்று மாதத்தின் முதல் நாள். ஆண்டவருடைய பணத்தை நாம் எடுத்து வைத்து விட்டோமா? பெரும்பாலான இந்திய கிறிஸ்தவர்கள் வெளிநாடுகளுக்கு வேலை தேடி செல்வது அதிகம் சம்பாதிக்கவே, அதில் தவறில்லை. ஆனால் லட்சக்கணக்கில் சம்பாதித்து சேமிக்கும் இவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் எளிய இந்திய சகோதர சகோதரிகளைப் போலவே 10ல் 1 மட்டும் கடவுளுக்கு கொடுப்பதை கண்டு மனவேதனை வருகிறேன். நமது வருமானம் கூட கூட கர்த்தருக்கு கொடுக்கும் அளவல்ல, சதவீதமும் 10% 20, 20லிருந்து 30, 30லிருந்து 40 என்று கூடிக்கொண்டே இருக்க வேண்டும். நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் முன், அதாவது திருச்சட்டம் கொடுப்பதற்கு முன், தாங்களாகவே முன் வந்து கர்த்தருக்கு 10ல் 1 கொடுக்கும் பழக்கம் இருந்து வந்தது. ஆபிரகாம் அப்படி செய்தான், யாக்கோபு அப்படி செய்தான். இதெல்லாம் தன்னார்வமாக ஒரு சட்டம் என்று ஒன்று இல்லாமல் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திருச்சட்டம் அமுலுக்கு வந்த போதோ, நியாயப்பிரமாணத்தின் காலம் வந்த பொழுதோ, அது தெளிவானதொரு கட்டளையாயிற்று. லேவியராகமம் 27ஆம் அத்தியாயம் 30ஆம் வசனத்திலே, நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்குரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் புதிய உடன்படிக்கைக்குள்ளே, புதிய ஏற்பாட்டின் காலத்திற்குள்ளே நாம் வரும் பொழுது அங்கே உள்ள உபதேசங்களில் தசமபாக சட்டம் இல்லை.
புதிய ஏற்பாட்டில் கொடுத்தலை பற்றிய உள்ள பகுதிகளை எல்லாம் நாம் தெளிவாக வாசித்தால் சட்டமாக ஒரு முறை என்று எதுவுமே சொல்லப்படவில்லை. எடுத்துக்காட்டாக 2 கொரிந்தியர் 9:7 நான் வாசிக்கிறேன். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ அல்ல, ஒவ்வொருவரும் தன் மனதில் விரும்பியபடியே கொடுக்கட்டும். விரும்பியபடியே, as he purposes in his heart. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில், cheerfully, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார். இந்த வசனத்திலே கட்டாயம் என்கிற பதம் கட்டளை என்று பொருள்படும். கட்டாயமாய் அல்ல, ஒரு சட்ட திட்டத்தின் கட்டளையின்படி அல்ல. மிக அருமையாக 2 கொரிந்தியர் 8ஆம் 9ஆம் அத்தியாயங்களை நீங்கள் நேரம் கிடைக்கும் போது வாசித்து பாருங்கள். அதில் கொடுத்தல் என்பது ஒரு கிருபை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. 8ஆம் அத்தியாயம் முதல் வசனம், 2ஆம் வசனம், 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 19ஆம் வசனம், அதே விதமாக 9ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனம். இந்த வசனங்களில் எல்லாம் கொடுத்தல் ஒரு கிருபை. Giving is a grace. ஈகை ஒரு கிருபை. கிருபையை கணக்கு போடவோ அளக்கவோ முடியுமா? மக்கெதோனியாவிலே இருந்த விசுவாசிகளை குறித்து பவுல் என்ன சாட்சி சொன்னான் தெரியுமா? தங்கள் திறனுக்கு ஏற்றவாறும் தங்கள் திறனுக்கு அதிகமாகவும் கொடுப்பதற்கு தாங்களே voluntarily, without anybody forcing them, தாங்களே மனதுள்ளவர்களாக இருந்தார்கள் என்று பவுல் அவர்களை பாராட்டுகிறார். ஆனால் இன்றோ பல சபைகளிலும் கிறிஸ்தவர்கள் நடுவிலும் பழைய ஏற்பாட்டின் இந்த குறைவான தரமாகிய தசம பாகத்திலேயே இருந்து விடுகிறது. எத்தனை துக்கமான ஒரு காரியம். ஒருவேளை ஆண்டவருக்காக கொடுக்க துவங்கும் பொழுது தசம பாகத்தில் துவங்கலாம். It's a good place to start, but it's not good to stay there. துவங்குவதற்கு அது நல்ல ஒரு பழக்கம்தான். ஆனால் மற்ற கிருபைகளில் நாம் வளர்வது போல கொடுத்தல் என்னும் கிருபையிலும் நாம் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது நம்மை பாதிக்கும் வரை நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். தாவீது ஒருமுறை சவாலாக சொன்னான், நான் இலவசமாய் பெற்று எதையும் நான் கர்த்தருக்கு படைக்க மாட்டேன். I will not offer to God anything that cost me nothing. 2 Samuel 24:24 நல்ல ஒரு வசனம். நான் கடவுளுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று பலர் கேட்பார்கள். கூட்டங்களிலே கேள்வி கேட்கிற நேரத்தில் கடவுளுக்கு நாங்கள் எவ்வளவு கொடுக்கணுங்க அப்படின்னு கேட்பார்கள். எனக்கு எவ்வளவு வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் சரியான கேள்வி. ஏனென்றால் நாம் கொடுப்பது எதுவும் நம்முடையதல்ல, அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டதை தான் நாம் திருப்பி அவர் கையிலே கொடுக்கிறோம். இந்த தியானத்தை நான் எழுதி கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பாட்டு புத்தகத்திலே இந்த கொடுத்தலை பற்றி ஒரு பாட்டு வராதா என்று நான் எத்தனையோ எழுப்புதல் கீதங்கள், கன்வென்ஷன் கீதங்களை தேடி பார்த்தேன். இல்லவே இல்லை. கடைசியிலே கீர்த்தனையிலே பொன்னுசாமி ஐயர், மதுரையை சேர்ந்தவர், ஒரு அழகான ஒரு பாடலை ஏற்றியிருக்கிறார். அதிலே ஒரு கவி, பத்தில் ஒரு பங்குதானோ பத்தினில் கட்டப்பட்ட யூதருக்கல்லோ, அத்தன் உனக்களித்த அளவை உட்கார்ந்து பார்த்தால் பத்தில் ஒரு பங்கல்ல பல மடங்காகிடாதோ. அடிக்கடி நாம் நினைக்கிறோம், பெந்தைக்கோஸ்தே சபைகள் அல்லது இவ்விதமான சுயாதீனமான சபைகள் தான் பத்தில் ஒன்று கொடுக்க வேணும், பத்தில் ஒன்று கொடுக்க வேணும், தசமபாகம் என்று சொல்லி வலியுறுத்துவார்கள் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் புராதன சபைகளின் பாடல் புத்தகமாகிய கீர்த்தனையிலே இந்த வரி இருக்கிறது. மறுபடியும் வாசிக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் எந்த சபையை சேர்ந்தாலும் இந்த கீர்த்தனையின் கவி மறுபடியும் உங்களுடைய மனதிலே பதிய வேண்டும் என்று திரும்பவும் நான் அதை வாசிக்கிறேன். பத்தில் ஒரு பங்குதானோ, அது பத்தினில் கட்டப்பட்ட யூதருக்கல்லோ, அத்தன் உனக்களித்த அளவை உட்கார்ந்து பார்த்தால் பத்தில் ஒரு பங்கல்ல பல மடங்கு ஆகிடாதோ. வாரி இறைத்தும் செல்வராவாரும் உண்டு, கஞ்சித்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு. ஈகை குணமுள்ள ஆன்மா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த ஆண்டின் 2ஆம் மாதத்தின் முதல் நாளுக்கு நீர் எங்களை கொண்டு வந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்றது, கேட்டு பெற்றது, கேட்காமல் பெற்றது கர்த்தாவே ஏராளம் ஏராளம் ஏராளம், கணக்கிட முடியாத ஆண்டவர். கர்த்தாவே, நீர் கணக்கில்லாமல் எங்களுக்கு தரும் பொழுது நாங்கள் கணக்கு போட்டு உமக்கு வரி செலுத்துவது போல் செய்வது உம்மை எவ்வளவு துக்ககரமாக்கும் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய கரங்களை, எங்களுடைய பைகளை, பணப்பைகளை தாராளமாய் திறந்து உம்முடைய ஊழியத்திற்கு, உம்முடைய ஊழியக்காரருக்கு, உம்முடைய திருப்பணிக்காக நாங்கள் செலவழிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை தொலைக்காட்சி பெட்டியிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எவராவது பத்தில் ஒன்றை கூட உமக்கு கொடுக்காத ஒரு நிலையில் இருப்பார்களானால் அந்த ஒரு பரிதாபமான நிலையிலிருந்து அவர்களை நீர் சீக்கிரம் வெளியே கொண்டு வாரும். இன்றைக்கு அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்கட்டும். ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் செய்யக்கூடிய மிக குறைந்த அளவு பத்தில் ஒன்றையாவது நான் என் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். பத்தில் ஒன்றை உமக்காய் கொடுக்கும் பழக்கம் உள்ளவர்கள் 10% 15 ஆக்கட்டும், 20 ஆக்கட்டும், 30 ஆக்கட்டும், சதவிகிதத்திலே கூடிக்கொண்டே போகட்டும். கொடுத்து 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 எங்களை பாதிக்கும் வரைக்கும் நாங்கள் கொடுக்கட்டும். நீர் உம்மையே கொடுத்தீரே, கடைசி சொட்டு ரத்தத்தையும் எங்களுக்காக சிந்தினீரே. நாங்கள் உமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது ஒரு பெரிய காரியம் அல்ல. இந்த உணர்வோடு எங்கள் வாழ்நாட்கள் முழுவதும் கர்த்தர் எங்களை நம்பி தருகிற பணத்தை நாங்கள் செலவழிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.